Hi hello everyone, welcome to the One Life One Voice. நாம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புதுசாக ஒரு ஹிஸ்டாரிக்கல் ட்ராமாவை தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்னடா ஏற்கனவே டர்க்கிஷ் ட்ராமா போட்டுட்டு இருக்கிற, அப்புறம் எங்கே ஹிஸ்டாரிக்கல் அப்படின்னு பார்த்தீங்களா? நம்மளோட ஃபேவரட் ஹீரோயினான ஜியோ லூசியோட ஒரு ஹிஸ்டாரிக்கல் ட்ராமா பார்த்தேன். உங்களுக்கு நான் இதை முன்னாடியே சொல்லிடுறேன், இது ஆல்ரெடி ஒரு சேனலில் போட்டாங்க. அப்படி இருந்தும் உங்களுக்கு இந்த ஒரு எபிசோடை நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோட எக்ஸ்பிளனேஷன் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணி அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே ஒரு பாதாலோகம் மாதிரி ஒரு ஏரியா காட்டுறாங்க. அதில் ஒரு குட்டி பையன் உட்காந்துட்டு பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையிலான ஒரு பாட்டை பாடிக்கிட்டு இருக்கான். அப்படி அந்த பாட்டை அவன் ரசிச்சு பாடிட்டு இருக்க அதே நேரத்தில் அங்கே ஒரு பொண்ணு வரா. வந்துட்டு, டே ஜான் தம்பி, நீ என்ன அந்த பாட்டை பாடிக்கிட்டே இருக்கிற? ஆமா நீ எதுக்கு இங்கே வந்த அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் கேட்குறான். அங்க இருந்த இன்னொருத்தர் வந்துட்டு, உன்னதான் உனக்கு ஒரு லைஃப் கொடுத்து ஒரு இடத்துக்கு அமுச்சு வச்சுட்டேனாமா, நீ மறுபடியும் எதுக்கு இங்கே வந்த? ஆமா, பெரிய பொல்லாத லைஃப் கொடுத்துட்டீங்க, போயிட்டு ஒரு இளவரசியா இருக்கணும்னு கொடுத்து வச்சிங்க, ஏன் உன்னால இளவரசியாக தான் இருக்க முடியாது அந்த லைஃப்ல? இல்லை இல்லை, எனக்கு சொந்தக்காரங்களே என்னை போட்டு தள்ள பார்க்குறாங்க, அது இல்லாமல் ரொம்ப டென்ஷன் ஆகுது, அப்பப்போ போற ஹீரோன்னு கொண்டாந்து விட்டுறாங்க, நமக்கு பிரச்சனையாகவும் ஆகுது. அங்கே இருக்கிற அந்த பாதாள ஹெட் இருந்துட்டு, உனக்கு புது புது வாழ்க்கையை தேடி கொடுத்தே என் வாழ்க்கை முடிஞ்சிடும் போலியே அப்படின்ட்டு அவங்க இங்கே பேசிட்டு இருக்க அதே நேரம் இன்னொரு போர்ட்டலில் யாரோ ஒருத்தர் யாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அப்போ நம்ம ஹீரோயின் வந்துட்டு, இது வந்துட்டு யாருக்காக அவர் வெயிட் பண்றாரு? அது ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடியான ஒரு கதை. அப்படியா, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் போலயே, என்ன கதை அது அப்படிங்கிறப்ப அந்த குட்டி பையன் ஜான் சொல்றான், அதுவா தேவதைகள் லோகம் அப்புறம் நரிகள் லோகம்ட்டு ரெண்டு லோகம் இருந்தது. அதுல வந்துட்டு தேவதையா பிறந்த ஒரு பொண்ணு வந்துட்டு நரிகள் ராஜா மேல கொஞ்சம் காதல் வயப்பட்டா, அதனால அவளுக்கு உதவி பண்ணா, அதனால ரெண்டு உலகமே சண்டை போட்டுட்டு கிடந்தது. அப்படி நடுப்பட்ட காலத்துல இவரு பூந்துட்டு அந்த தேவதையோட உயிரையும் பறிச்சிட்டாரு அவரோட வாளால. அதுக்கப்புறம் இப்போ தேடிக்கிட்டு இருக்காரு. அது என்னடா கதை, அவரோட உயிரையும் எடுத்துட்டு அந்த பொண்ணையும் மறுபடியும் தேடிட்டு இருக்காங்க. அது 1000 வருஷ கதை இல்லையா, அதனால முழுசா விளக்கவும் முடியாது. ஐயோ, நானா இருந்தா இந்த மாதிரி ஒருத்தரை நான் வெறுத்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவ அங்க சொல்லிட்டு இருக்கிறா. அதே நேரம் சரி சரி நமக்கான வாழ்க்கையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு அவ அப்படியே அங்க போகிறப்ப திடீர்னு அந்த போர்ட்டல் இருந்துட்டு அந்த ஆள் வெளியில வர மாதிரி இருக்கு. உடனே இருந்துட்டு ஹீரோயின் திரும்பி அதை கேட்குறா, ஆமா அந்த தேவதை பொண்ணோட பேர் என்ன? ஆயின். ஐயோ அது நான் தான், எதுக்காக என்ன கூப்பிடுறீங்க அப்படிங்கிறப்ப உடனே ஹீரோயினை ஒரு போர்ட்டலுக்குள்ள அவர் அனுப்பிச்சிட்றாரு அந்த நரகத்தின் கடவுள். அங்க இருந்துட்டு இன்னொரு போர்ட்டல் ஓப்பன் ஆச்சுல, அதுல இருந்த ஆளு வெளியில வந்துட்டு அது அவதானே அவதானே அப்படின்ட்டு ஷாக்ல வந்து நிக்கிறப்ப, ஆக மொத்தத்துல அந்த தேவதையா இருந்த பொண்ணு அந்த கதையில வந்த பொண்ணு வேற யாருமே கிடையாது, நம்ம ஹீரோயின் தான். ஆனா அதுவே அவளுக்கு ஞாபகம் இல்ல. போர்ட்டல் இருந்தவர் கேட்கிறாரு, அது அவதானே அவதானே. சேச்சே, நீங்க கற்பனையா 1000 வருஷமா தெரிஞ்சிட்டு இருக்கீங்களா, அதனால யாரை பார்த்தாலுமே உங்களுக்கு அவ மாதிரி தெரியுது. உங்க கத்தியால கொல்லப்பட்டவங்க அவங்க மறுபடியும் உயிர் தள்ள முடியுமா, அது உங்களோட மாயை அப்படின்ட்டு அங்க இருக்கிறவர் சமாளிக்கிறாரு. ஆனா உனக்காக நான் எவ்வளோ நானாலும் வெயிட் பண்ணுவேன், உன்னை நான் மறுபடியும் மீட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயினுக்காக வெயிட் பண்றாரு. இப்போ அந்த 1000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நமக்கு காட்டுறாங்க. ஒரு இடத்துல நிறைய பெண்களை பயிற்சி எடுத்திருக்காங்க, அதுவும் போர்க்கலைய. அவங்க பயிற்சி எடுத்துட்டு இருக்க அதே நேரம் அவங்களுக்கு மேல ஒரு ஃபீனிக்ஸ் பறவை பறந்து போய் ஒரு இடத்துல போய் நிக்குது. அங்க ஒரு பால் மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த பால் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுல போய் நின்ன உடனே அவங்க ஒரு மனுஷ உருவம் பெற்று, ரொம்ப நாளா நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்த குழந்தை பிறக்க போகுது, இந்த மூன்று லோகங்களும் காத்துட்டு இருந்த நேரம் வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்க அதே நேரம் அங்க இருந்தவங்க எல்லாமே வந்துடுறாங்க. யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு அங்க இருக்கிறவங்க கேட்கும்போது, என்ன ஹூடான் தீவுல இருந்து நான் வந்திருக்கேன், ஃபீனிக்ஸ் பேரரசி அப்படின்னு கூப்பிடுவாங்க. ரொம்ப வருடங்களுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு ஃபீனிக்ஸ் பிறக்க போகுது, அதை எல்லா உலகத்துக்குமே நம்ம செய்தியை அனுப்பணும், அதுவும் அந்த தீவுல ஒரு விருந்தே ரெடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க முடிவு பண்றாங்க. அங்க அனுப்புன லெட்ரு பறந்து போய் இன்னொரு இடத்துக்கு போகுது. அப்புறம் அந்த லெட்டரை படிச்சு பார்த்துட்டு, நம்ம உலகம் ஆரம்பிச்சு கடவுள்கள் தோன்றினப்போ ஒரு ஃபீனிக்ஸ் பறவை உண்டாச்சு, அதுக்கப்புறம் இப்பதான் உண்டாகுது, இது ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படின்ட்டு அங்க இருக்கிற அவையர்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கும்போது அங்க ஒருத்தர் வராரு. கூஜின் வந்துட்டு தான் இந்த பரிசு பொருளை எடுத்துட்டு போகணும், ஆமா அவர் எங்க, அவரை கண்டுபிடிக்க தான் நான் இன்னொரு ஆள் அமைச்சிருக்கேன் அப்படின்னு கட் பண்ணி ஒரு ஒயின் விற்கிற இடத்த காட்டினா அங்க எல்லாமே அந்த ஒயினை ஏலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அங்க ஒரு டீம் அதை அதிக விலைக்கு எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்னு பாக்குறப்ப ஆமா கூஜின்ங்கிற நம்ம ஹீரோ ஆல்ரெடி செம்ம போதையில தான் உட்காந்துருக்காரு. அந்த போதையில இருந்துகிட்டு இவன் ஒரு ரேட்டை சொல்றான், அதுக்கு எதிராக நம்ம ஹீரோ வந்துட்டு என்னோட 200 ஆண்டு கால ஆயுள் ஆத்மா தன்மையை உனக்கு நான் தரேங்கும் போது, இங்க பாருடா இந்த மாதிரிலாம் போட்டி போடக்கூடாது, எல்லா இடத்துலையுமே வந்து நீ ஒயனை வாங்கி குடிச்சிட்டு இருக்கிற, அதுக்கு தான்ப்பா வியாபாரம்னா அதிகமாக தான் கொடுக்கணும், நீ காசை கொடுக்குற, நான் என் ஆன்மா சக்தியை கொடுக்குறேன், இதுல என்னடா உனக்கு பிரச்சனை, எனக்கு அந்த ஒயின் வேணும் அப்படின்ட்டு இவங்களுக்குள்ளேயே ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சு சண்டை போட்டுக்கிறாங்க. அதுவும் ஒரு ஒயின்காக. குஜின் தான் நம்ம சீரீஸோட ஹீரோ. அவர் வந்துட்டு அவரை தேட ஒரு பெரியவர் வந்திருக்காரு. ஐயோ நீ இங்கே தான் இருக்கியா, இங்கே தான் இருக்கியா, உன்னை எங்கெல்லாம் தேடுறது, கரெக்டான நேரத்துக்கு வந்துட்டீங்க, இந்த ஒயினை குச்சதுலேருந்து நான் பரவச நிலையை அடைஞ்சிட்டேன், அப்படியே என்னோட 200 வருஷம் இதை நீங்கள் இவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருங்க. என்னது ஆன்ம சக்தியை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடணுமா? ஆமாம் கரெக்டாக சொன்னீங்க அப்படின்ட்டு மயக்கம் போட்டு விழுந்து விழுறான் அங்கேயே. அதே நேரம் ஹீரோட ஆசிரியரை காட்டினா அங்கே ஒரு குட்டி பையனுக்கு பேர் வச்சிருக்காரு குயின் ஏ அப்படின்ட்டு. இவங்க வந்துட்டு மனித குலத்துலேருந்து வந்திருக்காங்க, உங்ககிட்ட பயிற்சி கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது உன்னோட பயிற்சியாளரா நான் வந்துட்டு ஹீரோவை போடுறேன், ஆமாம் அவர் எங்க, அவரை தேட தான் ஒரு ஆள் அனுப்பிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறப்ப அங்கேருந்து நம்ம தாத்தா தூக்கிட்டு வர்றாரு நம்ம ஹீரோவை. எப்பா பாரு உனக்கு விளையாட்டு விளையாட்டுன்ட்டு அவங்க ஆசிரியர் போய் அடிச்சு திருத்துறாரு. ஆனா இவனுக்கு அந்த குயினிங்கிற குட்டி பையனுக்கு ஹீரோ ரொம்ப பிடிச்சி போகுது. இவர் தான் என்னோட ஆசிரியரா, ஆமா ஆமா இப்போ கொஞ்சம் மனநல சரியில்லாத மாதிரி நடந்துப்பான், ஆனா ரொம்ப புத்திசாலி, இவனையே நீ ஃபாலோ பண்ணு அப்படிங்கிற மாதிரி குட்டி பையனும் அப்படி அப்படின்னு ஹீரோ ஒத்து பார்க்கும்போது அவன் மயக்கம் போட்ட மாதிரி நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான். ஏன்னா ஆசிரியர்கிட்ட திட்டு வாங்கணும்ல, அதனால. அப்புறம் அந்த குட்டி பையன் அந்த தாத்தா எல்லாருமே சேர்ந்துட்டு அங்க ஃபீனிக்ஸ் பிறக்க போகுது அப்படின்ட்டு இன்விடேஷன் அனுப்பிச்சிருந்தாங்கல்ல, அங்கதான் எல்லாருமே ஒரு செம்ம ஜேரட் வண்டியில, அதாவது சொர்க்கலோகத்துல தான் சொல்லுவாங்கல்ல பறக்கும் ரதம்னு, அந்த மாதிரி ஒரு ரதத்துல எல்லாம் டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே சொல்றேன், இந்த சீரீஸ் வந்துட்டு யூடியூப்லேயே அவைலபிளா இருக்குது. பர்சனலா எடுத்துட்டா சொல்லக்கூடாது தான், ஆனா இதுல இருக்கிற விஷுவல்ஸும் ஸ்டோரி லைனும் செம்மையா இருக்கும். உங்களுக்கு டைம் இருந்தா நீங்க கண்டிப்பா போய் செக் பண்ணி பாருங்க. இப்படி டிராவல் பண்ணிட்டு இருக்காத நேரத்துல இந்த குட்டி பையன் கேட்கறான், இங்க இந்த உலகம் மட்டும்தான் இருக்கா அப்படின்ட்டு. இல்ல, மொத்தமா 3 உலகம் இருக்குது, மேல கடவுள்கள் உலகம் வந்துட்டு சீல் பண்ணப்பட்டிருக்கு. ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் அதை நம்ம ஓபன் பண்ணவே இல்லை, அங்க கடவுள்கள் இருக்காங்களா என்னன்னு கூட தெரியல. அதே மாதிரி பாதாள லோகமும் இருக்கு, இது நம்ம லோகம் அப்படிங்கிற மாதிரி அவர் கொஞ்சம் விளக்கம் கொடுத்துட்டு வர்றாரு இந்த தாத்தா அந்த பையனுக்கு. பேசிட்டு இருக்க அதே நேரம் ஹீரோட ஆசிரியர் ஒரு விஷயத்த சொல்றாரு. ஹீரோ பத்தின முழு உண்மை என்ன தவிர இங்க வேற யாருக்குமே தெரியாது. வந்துட்டு ஒரு கடவுளோட வழித்தோன்றல் தான். 200 வருஷத்துக்கு முன்னாடி இந்த உலகம் பேரழிவை சந்திக்க போறப்ப ஹீரோட அப்பா தான் இந்த பேரழிவை தடுத்து நிறுத்தத்துக்காக ஏதோ ஒரு வழியை பார்த்தாரு. அதுக்காக அவர் தன்னையே இழக்க வேண்டிய நிலைமை அங்க ஏற்பட்டது. அதனால ஹீரோ கொஞ்சம் அதுல பாதிக்கப்பட்டான். அதனால அவனோட தெய்வீக சக்தியும் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சுது. அது இல்லாம அவங்க தாயாரும் கொஞ்சம் பிரச்சனையில ஈடுபட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. அப்போதான் தெரியுது ஹீரோ வந்துட்டு ஒரு தெய்வீக பிறப்புங்கிறதும் அந்த மேல சீல் வைக்கப்பட்டிருக்கிறது அவங்க அப்பா அப்படிங்கிறதும் இந்த பயணத்துக்கு அவன் தான் கரெக்டான ஆளு அப்படிங்கிற மாதிரி அவரு அங்க சொல்லிட்டு இருக்காரு. அதே நேரம் இங்க இவங்க ஹாப்பியா போயிட்டு இருக்காங்க. அந்த ஒயின் பிரச்சனை வந்துச்சுல, அவங்க 3 பேரும் பின்னாடி பறந்து வந்துட்டு இருக்காங்க. நாம தான் முன்னாடி போய் அங்க அட்னஸ் போடணும், இவனை அசிங்கப்படுத்தணும்னுட்டு அவங்க ஒரு சக்தியை பயன்படுத்தி அந்த குதிரையை வந்துட்டு தப்பு தப்பா ஓட வச்சிடுறாங்க. அதனால அங்க திக்கி திணறிட்டு இருக்காங்க ஹீரோவோட டீமு. அங்க கட் பண்ணி அந்த ஃபீனிக்ஸ் பிறக்க போற இடத்த காட்டினா அதுல இருந்து நம்ம ஹீரோயின் வந்துட்டு வெளியில நிப்பா பாருங்க, அவ்வளோ அழகா இருப்பா. My favourite. உங்களுக்கும் ஃபேவரட்டா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. ரிட்டன்ல உள்ள ஃபேனானவன் தான் இப்போ வரைக்கும் ஃபேனாக தான் இருக்கேன். அப்படியே ஃபீனிக்ஸ் பறவையா மாறி நமக்காக எல்லாரும் என்ன மாதிரி எதிர்பார்ப்புகளை வச்சிருக்காங்க அப்படின்ட்டு அந்த வரவேற்கிற அந்த இடத்துக்கு அவ பறந்து போறா. ஒரு குட்டி ஃபீனிக்ஸா யார் கண்ணுக்கும் தெரியாம எல்லா உலகத்துல இருந்து ஆட்கள் வந்திருக்காங்க. அப்போ அந்த நரி உலகத்துல இருந்து வந்தோடனே எங்களுக்கு நீங்க இன்விடேஷனே அனுப்பலையே அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பண்ண வராங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாம் நல்ல சக்தி, நரிக்குலத்தை சேர்ந்தவங்கள கொஞ்சம் தீய சக்தியா தான் அங்க இருக்கிறவங்க பாக்குறாங்க. அப்படிலாம் இல்ல, 3 நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு நாங்க இன்விடேஷன் அனுப்பிட்டோம், நீங்க தான் லேட்டா வந்திருக்கீங்க. நான் வந்துட்டு 9 தலை உள்ள ஒரு பாம்போட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம், அதனால வர டைம் ஆச்சு. கடல் அரசர் இதெல்லாம் கண்டுக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறப்ப அங்க இருக்கிறவங்க வந்து பிரச்சனை பண்ண வராங்க. அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு நீங்க வாக்கு கொடுத்த மாதிரியே இப்போ ஃபீனிக்ஸ் பிறக்க போகுது. அந்த ஃபீனிக்ஸை வந்துட்டு எங்க இனத்துக்கு நீங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அது மூலியமா நம்ம ரெண்டு இனமும் ஒன்னாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும் பொழுது அது வந்துட்டு என்னோட கையில இல்லை அப்படின்னு அங்க இருக்கிற ஃபீனிக்ஸ் பேரரசி சொல்றப்ப அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. எப்படி ஒரு நரி இனத்தோட நம்ம கடவுளுக்கு சமமான ஒரு ஃபீனிக்ஸ் இதை வந்து கட்டி கொடுக்கறது அப்படின்ட்டு. ஆனா வாக்கு மாறக்கூடாது அப்படின்னு பேசிட்டு இருக்கிறப்ப இதுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு ஆள் அந்த, அதாவது அந்த நரிக்குலத்தோட ராணியோட தம்பி வந்துட்டு இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன், நீ ஏதோ கூப்பிட்டேன்னு வந்தேன், திடீர்னு நீ கல்யாணத்தை பத்தி பேசுற, இவங்களை பார்க்கல எனக்கு சுத்தமாவே பிடிக்கல அப்படின்ட்டு அவன் வாண்டடா வெளிநடப்பு செய்யறான் அங்கிருந்து. எல்லாம் ஹீரோயின் ஃபீனிக்ஸா இருந்து பார்த்துட்டு தான் இருக்கா. இவன் கொஞ்சம் திமிரு பிடிச்சவனா இருக்கானே, இவன் எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்ட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டு திட்டிக்கிட்டு இருக்கிறா. வந்து எவ்வளவு சமாதானப்படுத்த பாக்குறாங்க அவனை. இங்க இருக்கிறவங்க தான் என்னோட சக்திக்கு ஈடு இணையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவன் கொஞ்சம் திமிரா தான் பேசிக்கிட்டு இருக்கிறான். அதுல பார்த்தா நம்ம ஹீரோட வண்டி வட்ட அடிச்சுக்கிட்டு இருக்குது. அதை இவனோட சக்தியை வச்சு கண்ட்ரோல் பண்ணி ஹீரோவை தனியா இழுத்து, பாத்தியா ஒரு வண்டி கூட ஓட்ட தெரியாதவங்க இவங்கெல்லாம் என்ன சக்தி கொண்டவங்க அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசிக்கிட்டு இருக்கிறான். பார்த்து ஹீரோட வண்டியை திருப்பி விட்டாங்கல்ல, அவங்க பார்த்து கெக்க பக்க கெக்கன்னு சிரிச்சிட்டு இருக்க அதே நேரம், நீ வந்துட்டு இவர் கூட சண்டை போடுவியா, இவர் யார் தெரியுமா, எங்க ஆசிரியரோட ரொம்ப டீப்பான சிஷியர் அப்படிங்கிறப்ப அப்போ என் கூட சண்டை போடுவியா அப்படின்னு ஹீரோ வம்புக்கு இழுக்கும்போது, இதே சண்டையா, நான் உன் கூட சண்டை போடலாம் வரலப்பா, அப்பா எதுக்கு இங்க வந்த, வா சண்டை போடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த நரிக்குலத்தோட இருக்கிறவன் பேசிட்டு இருக்கும்போது, இன்விடேஷன் அனுப்பிச்சிட்டு சண்டை போட கூப்பிடுறியா, ஏ உனக்கு சுத்தமா அறிவு இருக்குதா, இங்க ஏதோ சாப்பாடு நல்லா இருக்கும் சரக்கு நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, அதை நம்பி வந்தா நீ சண்டைக்கு கூப்பிடுற, இங்க பாரு இவங்க எல்லாம் இவ்வளோதான், இவங்களுக்கு என்னதான் சக்தி இருந்தாலும் வெளியில காட்டிக்க தைரியம் இல்லை அப்படின்ட்டு இவங்களை எல்லாத்தையும் அசிங்கப்படுத்திட்டு அவன் போயிடுறான். முத ஆளா போயிட்டு அந்த விருந்துல உட்காந்துட்டு அப்பா நமக்கு சரக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறப்ப விருந்துக்கு மயில் பேரரசர்னு வராரு. அவங்க பொண்ணு ஹுவா மயில் இளவரசியும் வராங்க அப்படின்னு அங்க வரவேற்கிறாங்க. இருக்கிற எல்லாருமே பேனு வாயை பொளந்து அந்த பொண்ணோட அழகை ரசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம மட்டும் பக்கத்துல இருந்து சரக்கு கிடைக்குமாங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறான். நம்ம கேரக்டரே வேறமா. பிரச்சனை கொடுத்ததுல ஒரு குரூப்பு, ஏய் உனக்கு நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு, அந்த பொண்ணெல்லாம் அப்படி பார்க்கக்கூடாது, இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்காளே, ஆமா அப்போ வரப்போற ஃபீனிக்ஸ் இளவரசி ரொம்ப அழகா இருந்தா அப்ப என்ன பண்ணுவ அப்படின்ட்டு அவங்கள கிண்டல் பண்ணிட்டு கேலி பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதே நேரம் இன்னொரு குரூப் வந்துட்டு, என்னதான் இவங்க மயில் இனமா இருந்தாலும் இவ்வளோ அழகா இருந்தாலும் ஒரு சில மூட நம்பிக்கையில இவங்க தெரிந்தவங்க தான், அது இல்லாம இப்ப புதுசா வரப்போற ஃபீனிக்ஸ் இனம் இருக்குல்ல, அந்த இனத்துக்கு இவங்க கீழே தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பெண்கள் அங்கே காசிப் பேசிட்டு இருக்கிறது கேட்டு இவங்களுக்கு கொஞ்சம் கடுப்பாகுது. ஆனா வெளியில காட்டிக்க முடியல. இருக்கிற ஃபீனிக்ஸ் பேரரசி வந்துட்டு எல்லாருக்கும் வந்ததுக்கு நன்றி அப்படின்ட்டு அவங்க ட்ரிங்க் குடிக்கிற அதே நேரம் இங்க ஹீரோயின் ஃபீனிக்ஸா வந்திருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அவங்க வந்துட்டு தனியா வந்துட்டு, நான் கற்றுக் கொடுத்த வித்தையை என்கிட்ட காட்டி இங்க வந்து எல்லாத்தையும் வேவு பார்த்துட்டு இருக்கியா, வேவுன்னு சொல்ல முடியாது, உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கணும், என்னோட திருமணத்தை பத்தி நான் தான் முடிவு பண்ணோம், ஆனா இங்க இருக்க சுத்தி இருக்க நீங்க முடிவு பண்றீங்களே அப்படிங்கிறப்ப அவங்க சிரிச்சிடுறாங்க. சரி நான் ஒன்று கேட்கணும், ஒவ்வொரு உலகமுமே இங்க எல்லாம் சமம் தான் சொல்லிக்கிறீங்க, ஆனா எல்லாருக்குமே நான் தேவைப்படுறேன், ஏன் அவங்க கிட்ட சக்தி இல்லையா? அப்படி இல்லை, நீ பிறந்ததே ஒரு காரணத்துக்காக தான். எனக்கு இந்த ஃபீனிக்ஸ் பேரரசியா இளவரசியா இருக்கலாம் இஷ்டமே கிடையாது, இந்த உலகம் முழுக்க சுத்தணும், அதுக்கப்புறம் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி என்னோட வாழ்க்கையை அமைச்சுக்கணும் அப்படிங்கிறப்ப நீ நினைச்ச மாதிரி எதுவுமே அமையாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அங்க கட் பண்ணி இன்னொரு இடத்த காட்டுறாங்க. ஒரு பூல இருந்து ஒரு லேடி எழுந்திருக்கிறாங்க. அவங்க எழுந்திரிச்சுக்கப்ப ஒருத்த மண்டிட்டு அந்த ஃபீனிக்ஸ் உலகத்துக்குள்ளார எல்லாருமே ஒண்ணு கூடி இருக்காங்க. அப்ப அந்த ஃபீனிக்ஸோட பிறப்பா தான் இருக்கும் அப்படிங்கிறப்ப 200 வருஷமா நான் இதுக்காக தான் காத்திருந்தேன் அப்படின்னு இந்த லேடியை வந்துட்டு ஃபயர் ஃபீனிக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அந்த ஃபயர் ஃபீனிக்ஸ் ஜேடு வேணும், அந்த ஃபீனிக்ஸோட பிறக்கிற அந்த ஜேடு பதக்கம் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்ணு அவனை அமுச்சு வைக்கிது. அதே நேரங்க ஹீரோட ஒம்புலத்தை வந்து அவனோட ஆள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறான். என்ன நீங்கள் இங்கே இருக்கிற பொண்ணுங்க மேலே தான் ஆசைப்படுறீங்க போல, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் கொஞ்ச நாள் அமைதியாக இருங்க. ஆமாம் அவன் தான் ரொம்ப பண்ணிகிட்டு இருக்கிறான், அவன் தான் கடவுளோட பையன் மாதிரியும் ரொம்ப பிகு பண்ணிகிட்டு இருக்காங்க, இவனுக்கு நிறைய பில்டப்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, ஆனால் அவன் அதுக்கெல்லாம் ஒர்த்தே கிடையாது, என்னமோ அவரால் தான் அந்த பிரச்சனை தீர்ந்த மாதிரியும் அப்படின்னு நிறைய விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, அவங்களோட அம்மாவுக்கும் கீழே இருக்கிற நரி உலகத்துக்கும் ஏதோ தொடர்பு இருந்துச்சான், அதனால தான் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் உண்டாச்சான் அப்படிங்கிறப்ப ஹீரோ இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறான். அதே நேரம் வந்துட்டு ஹீரோயின் இதை கேட்டுட்டு இருக்கா. ஹீரோவுக்கு செம்ம கடுப்பாயிட்டு அவன் சண்டைக்கு போயிடுறான். எப்படி தப்பா பேசலாம் அப்படின்னு. நான் உண்மையை தான்டா சொன்னேன், அந்த உலகமே சீல் வைக்கப்பட்டதே உங்க அப்பாவால தான், உங்க அம்மாவால தான் அப்படின்ட்டு அவன் தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்கான். ரெண்டு பேருக்கும் சண்டை வர்றப்ப ஹீரோ தான் அடி வாங்குறான். அவனோட சக்தியை பயன்படுத்தி அவன் வந்துட்டு அந்த பொண்ணு சொல்லுது, இந்த சக்தியை பயன்படுத்தாத, அவனை முழுசா மறக்க வச்சிரும், அது இல்லாம அவனோட வான்மாயும் அழிச்சிரும், ஆமா அதுதான் எனக்கு வேணும். அவன் ஹீரோ வந்துட்டு திட்டுறான், நீ தான்டா தாசியோட மகன் அப்படின்னு. அவன் இன்னும் டென்ஷன் ஆயிட்டு அவன் ஹீரோட சக்தியை முழுசா எடுக்க போறான். இதெல்லாம் ஹை லெவல்ல இருக்கிறவங்க பண்றது, நீ அதை பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த பொண்ணு தடுத்துக்கிட்டு இருக்கு. என்னோட மாஸ்டர் பண்றதை நான் பார்த்துருக்கேன், இதை நான் இன்னைக்கு இவன் மேல பயன்படுத்தி ஆகணும் அப்படின்ட்டு அவன் ஹீரோவை முழுசா அழிக்க பார்க்கறான். அதுவும் அவனோட ஆன்மாவை. இதெல்லாம் பார்த்துட்டு அவன் என்ன பண்றான்னா, மறைஞ்சு நின்று தாக்கிட்டு இருக்கான்ல அவனை கட்டுப்படுத்தி அவனோட கையாலேயே அவனை அறைய வைக்கிறா ஹீரோயின். அதை பார்த்தோன்னே யார் இப்படி பண்றது, யார் இப்படி பண்றது அப்படின்ட்டு அவன் பயந்து போய் இருக்கிறான். அங்க பார்த்தா அந்த பொண்ணு அவன் கூட இருந்ததுல அது வந்துட்டு அந்த ரெட் கலர் ட்ரெஸ்ஸை மட்டும்தான் பார்க்குது. ஹீரோவும் அந்த ரெட் கலர் ட்ரெஸ்ஸை தான் பார்க்குறான். ஆனால் ஹீரோயினுக்கு பின்னாடி அந்த மயில் தேசத்து இளவரசி வந்துட்டு யார் இந்த பொண்ணு, என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு ஏதோ ஒன்று கட்டுப்படுத்திட்டு இருக்காளே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. கடைசியில பார்த்தா ஹீரோயின் தான் ஹீரோவை காப்பாத்திருக்கா. ரெட் கலர் ட்ரெஸ்ஸுங்கிறதால எல்லா மயில் தேசத்து இளவரசி தான் இவனை காப்பாத்துனது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஹீரோயின் வந்துட்டு தன்னைத்தானே அங்க மறைச்சிக்கிறா. அடுப்புல இருந்து ஒரு பொண்ணு வந்து உன்னை காப்பாத்துற மாதிரி வச்சுக்கிறீ அப்படின்ட்டு அவன் அங்கேருந்து ஹீரோவை திட்டிட்டு கிளம்புனோடனே ஹீரோ அங்கேருந்து ஓடி போயிட்டு மயில் தேசத்து இளவரசி அங்கே பார்த்த உடனே இவங்க தான் என்னை காப்பாத்திருக்காங்க, அவங்களுக்கு நான் நன்றி கடன் செலுத்தணும் அப்படின்ட்டு அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு ரொம்ப thanks என்னை காப்பாத்துனதுக்கு அப்படின்னு சொல்றப்ப நானா உங்களையா அப்படின்ட்டு அவ உண்மையை சொல்ல வரப்ப கூட இருக்கிற அசிஸ்டன்ட் வந்துட்டு ஆமா உங்களை காப்பாத்துனதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறப்ப உங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்றேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த மயில் தேசத்து இளவரசி ஒரு பிளானை போடுது. அப்படியா, இப்போ அந்த ஃபீனிக்ஸ் வந்துட்டு உருவாயிட்டு இருக்குல்ல, அங்கே ரெட் ஃபீனிக்ஸ் ஜேடு அப்படிங்கிற ஒரு பதக்கம் அங்கே உருவாகும், அது எனக்கு வேணும், அதை கொண்டு வந்து தருவீங்களாங்கிறப்ப ஓரளவுக்கு ஹீரோ யோசிக்கிறான். ஆனால் வாக்கு கொடுத்துட்டானே, கண்டிப்பாக நான் உங்களுக்காக அதை கொண்டு வரேன் அப்படிங்கிறான். அங்கேருந்து ஹீரோ கிளம்புனதுக்கு அப்புறம் இப்படி அவனை யூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்ட்டு அவனோட அசிஸ்டன்ட் கேட்கும்போது இவங்களெல்லாம் சரியான நேரத்தில் யூஸ் பண்ணிக்கிட்டா தான் நமக்கு தேவையானது கிடைக்கும் அப்படின்னு அது கொஞ்சம் வில்லித்தனமாக யோசிக்குது. ரெட் ஃபீனிக்ஸ் அனுப்புன ஆள் வந்துட்டு உள்ள நுழைய நினைக்கும் போது அந்த தடுப்புகளை தாண்டி அங்கே நுழைய முடியல. ஏன்னா அவனும் அந்த ரெட் ஃபீனிக்ஸ் ஜேடை தான் எடுக்க வந்திருக்கிறான். ஆனால் அங்கே ஹீரோ வந்தோடனே இவன் ஒளிஞ்சிருந்து ஹீரோ என்ன பண்ணுறான்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனோட ரத்தத்தை எடுத்து அந்த போர்ட்டலை, அந்த தடுப்பை கிளியர் பண்ணி விட்டு அவன் உள்ள நுழையலான்னு நினைக்கிறான். ஓ, இவனோட ரத்தத்தை வச்சு தான் அங்கே உள்ள நுழையலாம் போல அப்படின்னு அவன் அந்த போர்ட்டலை ஓப்பன் பண்ண உடனே அவனை இழுக்குது. இவன் மந்திர சக்தியை வச்சுட்டு அந்த மரத்தில் ஒரு கயிறை போட்டு கட்டி இவன் கரெக்டாக உள்ள நுழையலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப நேரத்தில் ஃபீனிக்ஸ் அனுப்புன ஆள் என்ன பண்ணுறான்னா தன்னைத்தானே ஒரு சக்கரமாக மாற்றிக்கிட்டு அந்த கயிறை வெட்டி விட்டுறான். ஹீரோ உள்ளே போய் லாக் ஆகிக்கிறான். அந்த ரெட் ஃபீனிக்ஸ் அனுப்புன ஆளால் உள்ள நுழைய முடியல, இதுவும் வேலை செய்யலையே அப்படின்ட்டு அங்கே உள்ளே போன ஹீரோ வந்துட்டு அந்த ஃபீனிக்ஸ் அப்சர்வ் பண்ணிக்க பார்க்குது. சொல்ல போனால் ஹீரோ இன்னும் முழுசாக பிறக்கல, பிறக்க வேண்டிய நேரத்தில் கரெக்டாக நம்ம ஹீரோ உள்ளே பூந்துடுறான். அப்படி உள்ளே பூந்த நேரத்தில் அவனோட சக்திகள் அந்த ஃபீனிக்ஸோட சக்திகளை மெர்ஜ் ஆகுது. ஐயோ, நான் உன்னோட சக்தி எடுக்க வரல, எனக்கு அந்த ஜேட் பதக்கம் தான் வேணும், அந்த ரெட் ஜேட் பதக்கம் தான் வேணும் அப்படின்ட்டு அந்த ரெட் ஜேட் பதக்கமும் உருவாகுது. ஆனால் உருவாகிட்டு அந்த பதக்கம் அப்படியே வெடிச்சு செதறுது. அங்கேருந்து ஹீரோயினும் காணா போறா. இந்த சக்தி அப்படியே பரவி அங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே அதிர்ச்சியை கொடுக்குது. எல்லாருமே அங்கே தான் வந்து நிற்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாத விஷயம் என்னன்னா அது ஹீரோக்குள்ளேயே மெர்ஜ் ஆயிடுச்சு. அவன் கையில் பட்ட காயம் அப்படியே ஆறுது. ஆனால் அது ஹீரோக்கே தெரியல. அங்கே வந்து அந்த ஃபீனிக்ஸ் பேரரசி வந்துட்டு யார் இப்படி பண்ணுது, யார் இப்படி பண்ணுது, அவங்க மறுபடியும் உயிரோட இருக்காங்களா, அந்த ஃபீனிக்ஸ் உயிரோட இருக்கான்னு பாருங்க அப்படின்னு அவங்க ஒரு தீபம் மாதிரி ஏற்றி அந்த மூணு உலகத்தையும் போய் தேடி பார்க்குறாங்க. அப்படி ஒரு தடமே இல்லை அவங்க உயிரோட இருக்கிறதால. என்னதான் இவன் கடவுளோட பையனாக இருந்தாலும் இவன் பண்ணது ரொம்ப தப்பு. ஒரு ஃபீனிக்ஸ் பிறப்புக்காக நம்ம எவ்வளோ நாள் காத்திருந்தோம், இவனுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும், அதுவும் இடி மின்னலை இவனை தாக்குற மாதிரி தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு அவங்க எல்லாருமே சுற்றி இருக்கிற எல்லா உலகத்தை சேர்ந்தவங்களும் சொல்கிறாங்க. இவன் சொல்கிறான், இல்லை நான் வந்துட்டு நான் அந்த ஜேட் பதக்கத்தை மட்டும்தான் எடுக்க வந்தேன். ஆனால் அது ஏன் எடுக்க வந்தேன் அது வந்துட்டு அப்படின்ட்டு மயில் தேசத்தை இளவரசியை பார்க்கும்பொழுது அவன் அதை தான் சொல்லாமல், இல்லை எனக்கு தேவைப்படுது அதனால எடுக்க வந்தேன், ஒரு கருப்பு உருவம் வந்துட்டு என்னை உள்ளே தள்ளி விட்டுச்சுங்கிறப்ப அப்படி யாராவது இருக்காங்களா செக் பண்ணிட்டு வாங்க அப்படின்ட்டு ஒருத்தங்களை அனுப்பிச்சு வச்சுட்டு அவங்க சொல்கிறான், அத்தை நான் பண்ணது தப்பு தான், எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, என் உயிர் போகிற அளவுக்கு வேணாலும் தண்டனை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ஹீரோ மண்டி போட்டு நிற்கிறான். இதோட இந்த எபிசோட் முடியுது. அதுக்கப்புறம் என்னாச்சுங்கிறத நம்ம அடுத்தடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஆல்ரெடி சொல்லிட்டேன் இதை ஆல்ரெடி போட்டாங்க அப்படின்ட்டு. அப்படி இருந்தும் என்னோட எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், அது எனக்கு ரொம்ப மோட்டிவாக இருக்கும். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை மறக்காமல்.